ஓம் கம் கணபதியே நமக. இதுவரை இருந்து வந்த கால நேரம் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு சரியான ஆலோசனையோ சரியான வழிகாட்டுதலோ இல்லாததுனால தாங்க இன்றைய வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 10லேருந்து 12 வருஷம் நீங்கள் படாத பாடு தான் பட்டுட்டு இருக்கிறீங்க. தனுசு ராசிக்காரர்கள் 12 ஆண்டு காலங்களுக்கு மேல் தான் நீங்கள் வந்து இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களே கோசரம் இதுவரை யாரும் உங்களுக்கு சொல்லலை, இந்த மாதிரி பண்ணால் உனக்கு பிரச்சனை, நீ செய்யாதன்னு யாரும் சொல்லாதனால தான் இன்னைய வரைக்கும் நீங்கள் கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க, இதெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்குமா, இவ்வளவு கஷ்டம் எனக்கு வருமா அப்படின்னு நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. உங்கள் வாழ்க்கையே ஒரு புரியாத புதிர் போல அமைஞ்சிருக்குது. அதுக்கு காரணம் சரியான வழிகாட்டுதல் நிச்சயமாக இல்லைங்க. உங்களுக்கு நல்லது சொல்கிறதுக்கு ஆட்கள் கிடையாது. உங்கள் கூட இருந்தவங்களே உங்களுக்கு துரோகத்தை மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. நீ இதை செஞ்சா இப்படி ஆயிடும், இதை செய்யாதன்னு யாரும் சொல்கிறதுக்கு உங்களுக்கு சரியான நல்லவங்க இல்லை. உங்க கூட இருந்தவங்க உங்களை உசுப்பேத்தியே இன்னைக்கு வந்து உங்களை வேற விதத்தில் கொண்டாந்து விட்டுருக்காங்க. பல அவமானங்கள், பல கஷ்டங்கள், தாங்க முடியாத வலி, சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனை, இதை எல்லாத்தையும் சந்திச்சவங்க யாரும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களுடைய இயல்பான குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தங்க மாதிரிங்க, ரொம்ப நல்ல குணம். யாருக்கும் எந்த தீங்கும் நடக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதே போல் அவங்களுக்கு ஒளிவு மறைவே கிடையாதுங்க. தனுசு ராசிக்காரர்கள் எதையும் ஒளித்து பேசினதும் கிடையாது, மறைச்சு வாழ்ந்ததும் கிடையாது. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் திருப்பியும் போயிட்டு தன்னால் வாயை கொடுத்து மாட்டிக்கிற மாதிரி அவங்க தன்னால் வெளியே சொல்லிடுவாங்க, எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. இதனால தான் இன்னைய வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்காமையே இருக்குதுங்க. எப்பயுமே ஒரு நல்ல எண்ணத்தோடய செயல்படுறவங்க நீங்கள் தான். உங்களை மாதிரியே மற்றவங்களும் இருப்பாங்கன்னு நினைப்பீங்க. நிச்சயமாக உங்களை மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க. உங்களோட நல்ல குணம் அவங்களுக்கு எப்படி வரும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. நாம நல்லா இருக்கிறோம் நல்லவங்கன்றதுனால மற்றவங்களும் நல்லவங்களா இருப்பாங்கன்னு எதை வச்சு நீங்கள் கணிக்கிறீங்கன்னே தெரியல. இந்த கணிப்பு தான் உங்களுக்கு நிறைய இடத்துல தோல்வியை சந்திக்க வேண்டிய அமைப்பை ஏற்படுத்தி விட்டுருது. தனுசு ராசிக்காரர்கள் முடிந்தவரை ரகசியம் பாதுகாப்பது தாங்க உங்கள் வாழ்க்கையின் முக்கியமான ஒன்று. எதை செய்தாலும் ரகசியமாக செய்யுங்க. வெற்றியோ தோல்வியோ அது எதுவாக வேணாலும் இருக்கட்டும், ரகசியமாக செய்யுங்க. அப்போதான் வாழ்க்கையில் ஒரு புடிமானம் ஏற்படும், வெற்றிக்கான வழிவகை ஏற்படும். எடுத்தேன் கவுத்தன் எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுறது, செய்து முடிக்காமே எல்லாமே ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு நீங்கள் நம்பிக்கை வைக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு பாதகமாக தாங்க இருக்குது. சாதகமான செயல் கிடையாது. ஜெயிச்சே முடித்தாலும் நீங்கள் சொல்லக்கூடாது, அமைதியாக தான் இருக்கணும். அப்போ உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வந்துட்டா போதாதான், நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதானே உங்களுக்கு. நீங்கள் வெளியே சொல்லி சந்தோஷம் கிடைக்கும் நீங்கள் எதை எதிர்பார்க்குறீங்கன்னு தெரியல, நிச்சயமாக அது உங்களுக்கு கிடைக்காது. உங்களை பார்த்து பொறாமப்படுறவங்க மேலும் உங்களை பொறாமப்படுத்தி இன்னும் உங்களை வந்து கீழே தள்ளி இன்னும் வீணாக போகணும் தான் நினைப்பாங்க. அதனால முடிந்த அளவுக்கு நீங்கள் யாருக்கிட்டையும் எந்த ரகசியத்தையும் சொல்லாதீங்க. எப்படி ஜெயிக்க போகிறேன், எதெல்லாம் பண்ண போகிறேன், எதை எதெல்லாம் செய்ய போகிறேன்னு சொல்லிடுறீங்க. தோத்துட்டு வந்தாலும் அதையும் உடனடியாக சொல்லிடுறீங்க. ரெண்டுத்தையுமே சொல்லாதீங்க. இப்படி சொல்லாமல் ரகசியம் காத்தால் வாழ்க்கையில் கூடிய விரைவில் உங்களுக்கு மாற்றம் ஏற்படுங்க. பிரச்சனையிலிருந்து ஓரளவுக்கு உங்களுக்கு விடுவு காலம் கிடைச்சிருச்சுன்னே அர்த்தம். உங்களை தவிர மற்றவர் யாரையும் நம்பாதீங்க.
வாழ்க்கையில உங்களை தவிர மிச்சம் யாரையுமே நம்பாதீங்க. நம்பக்கூடிய ஆட்கள் உங்க கூட நிச்சயமா கிடையாது. அப்படி இருந்திருந்தா இந்த நேரத்துக்கு உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் வந்திருக்காதுங்க. இந்த நேரத்துக்கு அவங்க உங்களுக்கு வழிகாட்டுறது நல்ல வழியை காமிச்சு இந்நேரத்துக்கு நல்ல அமைப்பில் இருந்திருப்பீங்க, நல்ல செயல்பாட்டில் இருந்திருப்பீங்க, சந்தோஷமா இருந்திருப்பீங்க, மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்க மாட்டீங்க, தேவையில்லாத பிரச்சனைகளும் தேவையில்லாத வம்பு வழக்கையும் சந்திச்சிருக்க மாட்டீங்க. அதனால முடிந்த அளவுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் யாரையும் நம்பாதீங்க. உங்களை மட்டும் நம்பி செயல்பாட்டில் இறங்குங்க, நிச்சயமா மாற்றம் ஏற்படும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய கால நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லா தாங்க இருக்கு. இது நாள் வரைக்கும் இந்த ஏழரை சனி நடந்துச்சு அப்பதான் பிரச்சனை அப்படின்னாங்க. நிச்சயமா ஏழரை சனியால உங்களுக்கு பிரச்சனை கிடையாது, உங்களால தான் பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். ஏழரை சனின்றது பகவான் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கார். சனி பகவான் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கார். நீங்க என்ன செய்ய போற, நீ ஏதாவது தப்பு செய்வ அப்போ வந்து பிடிச்சிக்கொண்டு அதான் அதற்கேற்றாற் போல செய்ததோட விளைவு தான். நீங்க எதுவுமே செய்யாம உங்களுக்கு எதுவுமே நடக்கலைங்க. ஏதோ உங்களுக்கே அறியாமல் உங்களுக்கு தெரியாமல் மற்றவங்க சொல்ற பேச்சை கேட்டு தேவையில்லாத செயல்களை, அதாவது உங்கள் தகுதிக்கு என்ன செய்யணும்னு நீங்க தகுதியோடு நினைச்சு பார்த்துருந்தீங்கன்னா நிச்சயமா நடந்திருக்காது. உங்க தகுதி என்னன்னே தெரியாம தகுதிக்கு மீறி செய்த வேலைகளால தாங்க நீங்க அவஸ்தைப்பட்டிருப்பீங்க. சனி பகவான் வந்துடுச்சு, சனி கிரகம் சரியில்லை, ஏழரை நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பழிய மற்றவங்க மேல போறதை ஃபர்ஸ்ட் நிறுத்திக்கணும். நம்ம பேர்ல என்ன தப்பு இருக்கு, நாம எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணியிருக்கோன்றதை நீங்க யோசிச்சுட்டாலே இனி வரக்கூடிய காலங்கள் சரியான காலமா இருக்கும். கேட்பார் பேச்சு கேட்கறது, யார் எது சொன்னாலும் நீ இதை செஞ்சிருவ அப்படின்னாங்கன்னா நீங்க அதை உடனே எடுத்துக்குவீங்க. நிச்சயமா அது உங்களால செய்ய முடியுமா, உங்களால முடியுமா நீங்க யோசிக்காம செயல்பட்டதோட விளைவு தான் இந்த இடத்துல நிறைய தனுசு ராசிக்காரர்கள் அவஸ்தைப்படுறது. நிறைய தனுசு ராசிக்காரர்கள் நம்ம தகுதி என்ன, நமக்கு பொருளாதாரம் என்ன, எந்த இடத்துல இருந்து வருமானம் வருது, எவ்வளவு வருதுன்னு தெரியாம நிறைய பேர் செயல்பட்டதோட விளைவு தான் பொருளாதார வீழ்ச்சி அடைஞ்சது. சுத்தமா ஒண்ணுமே இல்லாம தரமட்டமானது காரணம் தேவையில்லாத மற்றவங்களோட பேச்சை கேட்டு செயல்பட்டதோட விளைவு தான். இப்ப வரக்கூடிய காலங்கள் நல்லா தாங்க இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. சொல்லப்போனா ரொம்ப ரொம்ப நல்ல காலத்துல தான் இருக்கீங்க. ஆனா நீங்கள் செயல்படும் விதத்தை மட்டும் சரியாக செயல்படுத்தி கொண்டாதாங்க நிச்சயமா வெற்றி அடைய முடியும். எந்த கிரகங்களும் உங்களுக்கு தீங்கு நினைக்கல, நிச்சயமா நிறைய வந்து நல்ல கிரகங்களாவே இருக்கு, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. உங்களை தலைமையில தூக்கி வச்சு கொண்டாட ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா நீங்க அவ்வளோ நல்லவங்க. என்னதான் கேப்பார் பேச்சு கேட்டாலும் உங்களோட இயற்கையான மனசு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை மனசுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லது நடக்கணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு நினைச்சதோட விளைவு தான் நீங்க இப்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. மிச்சப்படி உங்க மனசுல எந்த வித தீய குணங்களும் கிடையாது, தவறான ஒரு பழக்கமும் உங்ககிட்ட இருக்காது. முடிந்த அளவு சுய ஒழுக்கத்தோட தான் இருப்பீங்க. தேவையில்லாத தப்பான எந்த வழிக்கு போக மாட்டீங்க. அப்படியே போனாலும் அடுத்த நிமிஷம் உங்களுக்கு தோணும் நம்ம தப்பு பண்றோம் அப்படின்றது மனசாட்சிக்கு உட்பட்டு நடக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள். அதனாலதான் சொல்றேன், உங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் சிறப்பான காலமா இருக்கு. உங்கள் தோழியாக இருந்து என்னால் முடிந்ததை சொல்றேங்க, நிச்சயமா மாறிக்கோங்க. வாழ்க்கை நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கலாம். கடவுளோட ஆசீர்வாதம் என்றைக்கும் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். தனுசு ராசிக்கு உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். உங்கள் ராசிநாதனே குரு பகவான் தான். உங்களோட சொந்த வீடு ராசி வந்து உங்களோட தனுசு ராசிக்கு சொந்த வீட்டுக்காரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். வியாழன் தான் உங்களுக்கு அமைப்பான ஒரு இடத்துல இருக்கார். அவர் இப்போ எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நல்ல இடத்துல இருக்காருங்க. சூரிய பகவான் மாதிரி குரு பகவானும் உங்களுக்கு நட்பு கிரகமாக வராருங்க. குரு பகவான் உங்களுக்கு இப்போ நட்பு கிரகமாக வராரு, நல்லதே செய்ய போறாரு, நல்ல யோக பலனை தரக்கூடிய இடத்துல வராரு. இதனால என்ன பலன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளவு நாள் பட்ட பாடுகளுக்கு ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. என் ராசி என்னோட ஆளு நீ அப்படின்னு சொல்லிட்டு குரு பகவான் சொல்றாரு உங்களை. என் ஆளு, இனிமே உனக்கு கஷ்டம் கிடையாது, என்னத்தான் பண்ணாலும் ஏதுதான் பண்ணாலும் உனக்கு நான் சப்போர்ட் பண்றேன், வா, இனிமே எதுவும் பண்ணாத, நல்ல விதமா நடந்துக்கோ அப்படின்ற மாதிரி குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இனி தொழில் வளர்ச்சி ஏற்படுங்க. தொழிலே இல்லாம நிறைய பேர் தொழிலை விட்டவங்களா இருக்காங்க. தனுசு ராசிக்கு இதெல்லாம் நடந்திருக்கும். தொழில் வந்து இல்லாமே போயிருக்கலாம். செய்துகிட்டு இருந்த வேலையிலேருந்து வெளியே வந்துட்டு இருப்பாங்க. அடுத்த வேலையை பார்க்கறதுக்காட்டி இந்த வேலையிலேருந்து வந்துருவாங்க. நிறைய மிஸ்டேக் நடந்துருச்சு. தொழில் மாற்றம் ஏற்படவே இல்லை. அதுவும் மீறி பிடிக்காத தொழிலை ஈடுபட்டு இருப்பாங்க. வேற வழியே இல்லை, குடும்பத்தை நடத்தி ஆகணும், ஏன் குடும்பம் இல்லைன்னா கஷ்டப்படுன்றதுக்காக நிறைய சுமைகளை தாங்கிக்கிட்டு இருக்கவங்க தனுசு ராசி. பிடிக்காத வேலை, பலு சுமை, தேவையில்லாத சுமைகளை சுமந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ மாறப்போகுதுங்க. நல்ல காலம் வரப்போகுது. பிடித்த வேலை கிடைக்க போகுது. எந்த வேலை செய்தாலும் நல்லா இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க. எல்லா இடத்திலையும் உங்களை சிறப்பாக வைப்பதற்கு தான் இறைவனே உங்களுக்கு ராசிநாதனாக குரு பகவான் கொடுத்துருக்கார். உங்களை தவிர உங்களால் ஆட்சி செய்ய வேற யாராலையும் முடியாதுங்க. நீங்க சொல்லி நீங்களே கேட்டு பாருங்க, நிறைய மாறுதல்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க முடிவு பண்ணுங்க, யோசிங்க, யோசிச்சு நீங்க முடிவு பண்ணுங்க. அதே போல எனக்கு ஒன்றும் தெரியாது, இதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா அது உங்களோட அறியாமை. எல்லாமே தெரிஞ்சிக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கீங்க, தெரிஞ்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. நிறைய அனுபவங்களுக்கு சொந்தக்காரர்கள் நீங்களாம். ஆனால் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டாலும் உங்களுக்கு எதுவும் நீங்கள் பயன்படுத்திக்க மாட்டீங்க. மற்றவங்களுக்கு சொல்லுவீங்க ஆலோசனைலாம். உங்களுக்கான ஆலோசனை உங்களுக்கே சொல்லி நீங்கள் வெற்றி அடைகிறதுக்கான வழிவகையை தேடி பாருங்க. நிச்சயமாக உறுதியாக சொல்கிறேன், எந்த வித மாற்றமும் இல்லை. உங்களுக்கான வழிவகை வெற்றி அத்தனையும் உங்கள் கையில தான் இருக்குது. அடுத்ததான் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல தான் இருக்காரு. சுமாரான பலனை தாங்க தராரு. நல்லா யோசிப்பீங்க, சரின்னு நினைப்பீங்க. அந்த நிமிஷம் சரின்னு நினைச்சிட்டு அடுத்த கொஞ்ச நேரத்துக்குலாம் இது தப்பாயிடுமோன்னு திருப்பி மறுபடியும் வந்துருவீங்க. இதை தான் புதன் பகவான் செய்கிறார். ஒரு முறைக்கு இருமுறை யோசிங்க, ஆனால் முடிவை மட்டும் தெளிவாக ஒரே முறையாக எடுங்க. ஒவ்வொரு முறையும் முடிவை மாற்றக்கூடாது. யோசிக்கிறது வேணால் பல முறை யோசிக்கலாம். முடிவுன்னு ஒன்று எடுக்கிறீங்கன்னா அந்த முடிவுலேயே நில்லுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு புதன் பகவான் சப்போர்ட் பண்ணுவார். அதை விட்டுட்டு அப்பப்போ மாற்றிக்கிட்டே முடிவை மாற்றிக்கிட்டு இருக்கும்பொழுது உங்களுக்கு வெற்றிகள் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சோர்ந்து போயிடுவீங்க. திருப்பி திருப்பி எதையோ யோசிச்சு செய்கிறேன்ட்டு ஒரு சோர்வு ஏற்பட்டுரும். அதனால இந்த காலகட்டத்தை கொஞ்சம் சரியாக பயன்படுத்திக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு சரியில்லைங்க. செவ்வாய் சரியில்லாத இடத்துல இருக்கார். வண்டி வாகனங்களை பார்த்து ஓட்டுங்க. முதல்ல அதுதான் செய்யணும். நீங்கள் வேற ஒன்றுமே தேவையில்லை. வண்டி வாகனங்களை பார்த்து ஓட்டுங்க. மற்றவங்க வண்டியை வாங்கி ஓட்டாதீங்க. உங்களுக்கு எது தெரியுதோ அதை செய்யுங்க. என்னங்க நேரமே சரியில்லைங்க, எனக்கு வீட்டில் இருக்கவே பிடிக்கலங்கன்னு சொல்கிறவங்க வீட்டில் சின்னதாக ஏதாவது ஒரு ஹோமம் பண்ணுங்க. செவ்வாய் அந்த மாதிரி சரியில்லாத பொழுது உங்களை அந்த வீட்டிலேயே தங்க விடாது. பூர்வீக இடத்துல இருந்து வேற இடத்துக்கு போங்கன்னு ஜாதகக்காரங்க சொல்றாங்க பார்த்தீங்களா, இதுக்கு தான் அதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் அப்படியெல்லாம் செய்யாதீங்க. உங்கள் இடத்துலயே இருந்து ஒரு சின்ன ஹோமம், கணபதி ஹோமம் பண்ணுங்க, திருஷ்டி பரிகாரம் பண்ணுங்க. ஏதோ ஒரு பரிகாரங்கள்லாம் தொடர்ந்து செய்யும் பொழுது செவ்வாயால் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் ஏற்படாது.
இதையெல்லாம் தொடர்ந்து கூட செய்யலாம். எளிய முறையில் பண்ணுறதுக்கெல்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் பரிகாரமாக பண்ணுங்க. வெள்ளிக்கிழமையில் மஞ்சள் வந்து வீடு ஃபுல்லாக தெளிச்சு விடுங்க. செவ்வாய்க்கிழமையில மஞ்சள் வீடு ஃபுல்லாக தெளிச்சு விடுங்க. கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி தெளிச்சு விடுங்க. அது கஸ்தூரி மஞ்சளாக இருந்தால் இன்னும் சிறப்பு. கஸ்தூரி மஞ்சளை தெளித்து வச்சிங்கன்னா வீடு ஃபுல்லாக நறுமணமாகவும் இருக்கும். இந்த செவ்வாயால் வரக்கூடிய தோஷங்கள்லாம் நீங்கிடும். இதெல்லாம் தொடர்ந்து செய்யலாம். இதெல்லாம் வீட்டில் எளிய முறையில் செய்யலாம். இதில் பெண்கள் தான் செய்யணுமா ஆண்கள் தான் செய்யணுமா அப்படியெல்லாம் கிடையாது. யாருக்கு டைம் இருக்கோ அவங்கெல்லாம் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஒரு 10 வயசு குழந்தை வீட்டில் இருந்துச்சுன்னா கூட அந்த குழந்தைகிட்ட சொன்னீங்கன்னா அது செய்யும் அழகா. அதுங்களுக்கும் அது ஒரு புது அனுபவம். இதெல்லாம் குழந்தைங்களுக்கும் கற்றுக் கொடுங்க, தப்பே கிடையாது. ஒரு சில விஷயங்களை நமக்கு பிறகு மற்ற பிள்ளைங்களுக்கும் தெரிய வச்சிங்கன்னா ரொம்ப புண்ணியம் எல்லாத்துக்குமே. வாழ்க்கை அவங்களுக்கும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பார் இறைவன். அதனால தொடர்ந்து எல்லாம் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு செவ்வாயால் பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் கவலைப்பட தேவையில்லை. அதே போல் ரத்தம் வந்த உறவுகள் உங்ககிட்ட எப்பயுமே தொல்லை பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. இதில் மாற்று கருத்தே கிடையாது. முடிந்த வரைக்கும் ஓடி ஓடி ஒளியிறன்றீங்களா, இதையே தொடர்ந்து பண்ணித்தான் ஆகணும் கொஞ்ச காலத்துக்கு. அவங்க முன்னாடி போயிட்டு தேவையில்லாமல் சண்டை சச்சரவு அதெல்லாம் தவிர்த்துட்டாலே உங்களுக்கு பாதி பிரச்சனை நீங்கிடுச்சு. மன சஞ்சலமே இருக்காதுங்க. தெளிவான ஒரு அமைப்புக்கு உங்கள் புத்தியும் வந்துடும், மனசும் வந்துடும். அதனால் அவங்களாம் கொஞ்சம் விட்டு விலகி இருங்க. அப்படியே பிரச்சனை வந்து தான் ஆகுதுன்னா கொஞ்சம் நிதானமாக பேசி அவங்கள அப்படியே வெளியே அனுப்புறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுதான் உங்களுடைய புத்திசாலித்தனம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து எந்த இடத்துல இருந்து பணம் வரப்போகுதுன்னு தெரியாது. ஆனால் பணம் வரும். என்ன பண்ண போறேனே தெரியலங்க, பாக்கெட்டில் 10 ரூபாய் இல்லைன்னு வைங்க. அடுத்த ஒரு கொஞ்ச நேரத்துக்குலாம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பணம் வரும். அது கடனா இல்லை சொந்த பணமா வேற யாருதா அதெல்லாம் கிடையாது. பணம் வரும், அந்த நிமிஷத்துக்கு உங்களுக்கு வரும். அந்த நிமிஷம் உங்களால் ஒரு அளவுக்கு தைரியமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறார். அதே போல் சொந்த பந்தங்கள் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்காது. தாய் வழி உறவுகள்லாம் சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அவங்கெல்லாம் ஒன்றும் உங்களுக்கு பெரிய நல்லதையோ நன்மையோ செய்ய போகிறதுக்கு வரல. ஏதோ ஒரு ஆதாயத்தை தேடிக்கிட்டு தான் வராங்க. இது நாள் வரைக்கும் உங்களை கண்டுக்காதவங்க இப்போ புதுசாக ஏதோ ஒரு சில சமயம் உங்களை தூக்கி வச்சு பேசுவாங்க, உங்கள் முகத்துக்கு முன்னாடி புகழ்ந்து பேசுவாங்க. ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்த மாதிரி ஆட்கள் கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. இந்த காலகட்டத்தை அப்போ தான் நீங்கள் கரெக்டாக கடத்த முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திரன் உங்களுக்கு நல்லா தாங்க இருக்குது, எல்லாம் செய்கிறாரு. இருந்தாலும் செலவை கொடுத்துட்றாரு. இப்போ உங்களுக்கு விரயமாக உங்களுக்கு ஏதோ ஒரு சில செலவு பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். திடீர்னு பார்த்தா 10 பேர் சொந்தக்காரங்க வருவான், அப்போ ஒரு செலவு தான். திடீர்னு பார்த்தா ஒரு திருமண நிகழ்ச்சி, வரவேற்பு, ஏதோ ஒரு செலவு அப்படியே வந்துக்கிட்டு தான் இருக்கும். வேறு வழி இல்லை. அதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடிய இடத்துல தான் இருக்கீங்க, வேறு வழி இல்லாமல் பண்ணி தான் ஆகணும். அந்த மாதிரியான செலவுகள் வந்தால் கூட ஓரளவுக்கு நிம்மதியாக இருந்துடலாம், தப்பு கிடையாது. ஆனால் தேவையில்லாத செலவு, இந்த மருத்துவ செலவு, வக்கீல், கோர்ட்டு அதற்கெல்லாம் போகிறத விட இது எவ்வளோ தேவலாம், செஞ்சுட்டு போய்கிட்டே இருங்க. கொஞ்சம் மனசுனா நிம்மதியாக ஆறுதலாக இருக்கும். சந்திரன் சரியில்லாத பொழுது நீங்கள் என்ன பண்ணலான்னா, பௌர்ணமி அன்றைக்கு நீங்கள் வந்து வழிபாடு செய்தால் சிறப்பாக இருக்குங்க. எந்த கோவிலுக்கு வேணாலும் போங்க. சிவன் கோவிலுக்கு போகலாம், அம்மன் கோவிலுக்கு, உங்களுக்கு எங்கே விருப்பம் இருக்கோ பக்கத்தில் எந்த கோவில் இருக்கோ போகலாம். போயிட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க, எல்லாம் சரியாயிடும். அதே போல் இஞ்சி உணவில் அதிகமாக சேர்த்துக்கோங்க. சந்திரன் உங்களுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. சந்திராஷ்டமத்தையும் பார்த்துக்கணும். அதே போல் அன்றைய மாதத்தில் வரக்கூடிய 2 நாட்களும் உங்களை பாடாய்படுத்திடும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு படாத கஷ்டத்தை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அந்த நாட்களை நீங்கள் மெதுவாக நகர்த்தத்துக்கு முயற்சி பண்ணுங்க. வேற வழியே இல்லை. நீங்கள் நினச்சா கூட, இது நான் அமைதியாக போகணும்னு நினச்சா கூட பிரச்சனை கொடுக்கறதுக்கு ரெடியாக தான் இருக்கும். விநாயகர் வழிபாடு சிறப்புங்க. காலையில் போயிட்டு வந்துருங்க விநாயகர் கோயிலுக்கு. போயிட்டு ஒரு பால் அபிஷேகம் கொடுங்க முடிஞ்சா, இல்லையா 2 அருகம்பில் பறிச்சிட்டு போயிட்டு விநாயகர் பாதத்தில் சமர்ப்பிச்சுட்டு வாங்க. எல்லாம் சரியாக போயிடும். காலம் உங்களுக்கு கனிவான தோற்றத்தையும் கனிவான செயலையும் ஏற்படுத்தி கொடுத்துருங்க. இதெல்லாம் செய்யுங்க, ஒன்றுமே இல்லை, எல்லாம் சரியாயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு ஒரு சரியில்லாத அமைப்புலையும் இருக்கார், சரியான அமைப்புல இருக்கார். இது ரெண்டாம் கட்ட நிலைமைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல இருக்கார். இப்போ நீங்கள் தான் இந்த இடத்துல மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். எடுத்தாங்கவுதுன்னு எதையும் பண்ணக்கூடாது. முதல்ல அதுக்கு முடிவுக்கு வந்துருங்க. வாய் திறந்தாலே எதையாவது சொல்லிடுறது அப்படியே வச்சுக்கூடாது. கரெக்டாக இருக்கணும். என்ன பேசணுமோ அதை பேசணும், இல்லை பேசாமல் அமைதியாக இருக்கணும். இந்த மாதிரியான 2 விஷயங்களை தவிர்த்தாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் சனி பகவானால் பெரிய பிரச்சனை கிடையாது. பொருளாதார வரவை ஏற்படுத்தி கொடுக்குறார். உடம்புல இருக்கிற பிரச்சனையெல்லாம் நீக்கி விட்டுருவார். ஆயுள் தீர்க்கத்தை கொடுப்பார். நிறைய கோவில்களுக்கு போகிறதுக்கான வழிவகையை செய்கிறார். இறைவன் மீது பக்தியை ஏற்படுத்துறார். இதையெல்லாம் சனி பகவான் உங்களுக்கு செய்கிறார். ஏன்னா உங்களை அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால தான் பல காலமாக உங்களை வச்சு கஷ்டப்படுத்தினாலும் இப்போ பாருங்க அவருக்கு உங்களை பிடிச்சிருக்கு. ஏன்னா நீங்கள் அவங்கள போல தான் நீங்களும் நியாயமானவர்கள். சனி பகவான் நியாயத்துக்கு சொந்தக்காரர், அதே போல் நியாயத்துக்கு சொந்தக்காரங்க தான் நீங்களும். அப்போ பிடிக்காம என்ன பண்ணும்? பிடித்தாலும் அவர் நிறைய நன்மைகளை தாங்க உங்களுக்கு செய்கிறார். இப்போ ஒன்றும் குறை கிடையாது. பார்த்துக்கோங்க, நிதானமாக இருந்து பாருங்க, நியாயமாக இருந்து பாருங்க. உங்களை அவர் அப்படியே தலைமையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடுவார். அந்த காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. நிறைய கோவில்களுக்கு போகிறதுக்கு வழிவகை செய்வார். அதே போல் கடல் கடந்து போய் சம்பாத்தியத்துக்கு உங்களுக்கு துணை இருப்பார். அடுத்தது பார்த்தீங்கன்னா உறவினர்கள் வந்து வருகையெல்லாம் வரும். ஏதோ ஒரு உறவினர்கள் ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, திடீர்னு புதுசாக வந்து அன்றைய தினம் உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம். அவங்களால நல்லதும் இருக்காது, கெட்டதும் இருக்காது. ஆனால் உங்கள் மனசுக்கு ஒரு சந்தோஷத்தையும் திருப்தியும் கொடுத்துட்டு போவாங்க. இந்த மாதிரியான உறவுகள்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. நல்ல நண்பர்கள், எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த நண்பர்கள் அப்படிதான் வந்துட்டு அன்றைய தினம் திடீர்னு சந்திப்பு, ஒரு மனசுக்குள்ள புதுசாக அந்த பழைய நினைப்புகள்லாம் வரும்பொழுது சந்தோஷம் வரும். இதையெல்லாம் சனி பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. நல்ல மாற்றம் தான், ஏற்றுக்கோங்க. ஏன்னா எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ வலிகள், எவ்வளோ பிரச்சனை, விரக்தி எவ்வளோ தூரம் சந்திச்சிங்க. ஆனால் இந்த மாதிரி சின்ன சந்தோஷங்கள் உங்களுக்கான ஒரு பூஸ்டர் மாதிரி. ஒரு சந்தோஷன்றது எவ்வளோ பெரிய விஷயம் உங்களுக்கு, அதெல்லாம் கிடைக்குது. சனி பகவான் கொடுக்குறாரு. குடும்பத்திலையும் உங்களை வந்து அங்கீகாரம் பண்ண செய்வாங்க. இப்போ இது நாள் வரைக்கும் எப்பயுமே உங்களை வந்து கோபமாகவே இருப்பாங்க. எல்லாத்தையும் விட்டுட்டீங்க, எல்லாத்தையும் தப்பாக பண்ணிட்டீங்க, தேவையில்லாதவங்க கூட போய் பழக்கம் வச்சுக்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கோபமாகவே இருந்தவங்க கூட இப்போ உங்கள் குடும்பத்தில் உங்களை புரிஞ்சுக்குவாங்க. ஏதோ தெரியாமல் நடந்துருச்சு, இதுக்கு இவங்களை கோச்சிக்கிட்டு என்ன பண்ணுறது, பாவம் அவங்களும் தானே கஷ்டப்படுறாங்கன்ட்டு உங்கள் குடும்ப உறவினர்களும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் உங்களை வந்து தாங்குவாங்க.
இதையும் ஏற்றுக்கணும். இல்லை அன்னைக்கு என்னை திட்டிட்ட இப்போ ஏன் வந்து பேசுகிறேன் நீங்கள் திருப்பி பேசவே கூடாது. அந்த இடத்துக்கே உங்க இங்கே போகக்கூடாது. ஏன்னா பண்ணது உங்கள் பேரில் பெரிய தப்பு இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது அங்கே எந்த விதத்துலேயும் பேசக்கூடாது. அரவணைக்கிறாங்களா ஏற்றுக்கோங்க, அதுதான் நல்ல புத்திசாலித்தனம். அந்த இடத்துல உங்களோட அமைதி அவங்களுக்கு வந்து உங்களுக்கு ஆறுதலை கொடுத்துரும். இதையெல்லாம் உங்களுக்கு சனி பகவான் கொடுக்குறாருங்க. நிறைய மாறுதலை கொடுக்குறாரு. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இருந்து வந்த சில சின்ன சின்ன மனவேதனைகள், கவலைகள் எல்லாம் சரியாக கூடியதாக இருக்கும். மெல்ல சரியாக போகக்கூடிய நேரமாக இருக்கும். சில விஷயங்கள் நீங்கள் பேசாமல் இருக்கிறதே நல்லதாங்க. கொஞ்சம் அமைதியாக இருந்து பாருங்க, மாற்றங்கள் உங்களுக்கு தோணும். மனசுக்குள்ள ரொம்ப உணர்ச்சி வசப்படாதீங்க. அதே போல் மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. எதையும் தெளிவாக இல்லாத வரைக்கும் அமைதியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அந்த விஷயம் என்னன்னு புரியாமே சிலர் குடும்பத்தில் சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. அங்கே புரிதல் இருந்தால்தாங்க உங்களுக்கு நீங்கள் பேசுறது கூட ஒரு அர்த்தம் கிடைக்கும். அதனால கொஞ்சம் அமைதியை காப்பாற்றிக்கிறது நல்லது. உங்கள் மன அமைதி தான் உங்களுக்கு பக்க பலமாக பலனாக இருக்கக்கூடிய தருணமாக மாறுதுங்க. பணத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த சிரமங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய காலகட்டம் ஏற்படுங்க. படிப்படியாக வருமானங்கள் ஏற்படும். புதிய முயற்சிகள் உங்களுக்கு லாபம் தரக்கூடியதாக இருக்குங்க. பழைய கடன்கள் எல்லாம் மெதுவாக அடையக்கூடிய தருணம் ஏற்பட்டுடும். படிப்படியாக அந்த கடன்களை மெல்ல அடைக்கக்கூடிய தருணமாக இருக்கும். எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்கு. கடனை முழுசா பணம் வருது நான் அடைச்சிட்றேன், முழுசா அடைச்சிட்டு வெளியே வர போறேன்லாம் நினைக்காதீங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு வெளியே வர பாருங்க. ஏன்னா பண விஷயம் அவசரப்பட்டு நீங்க எந்த முடிவு எடுத்தாலும் உங்களுக்கு பலன் இல்லாம போயிடும். கொஞ்சம் அவசரப்படாம அவசியமாக உங்களை நீங்கள் கடைபிடிச்சுக்கிட்டீங்கன்னா இந்த காலம் நல்லா இருக்கு. கடனை பொறுமையாவே கொடுங்க, பேசுங்க. எதுவாக இருந்தாலும் பேசி அந்த இடத்துல பிரச்சனை இல்லாம பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் பாதிப்புகள் நிச்சயமாக வராது. ராகுவும் கேதுவும் எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வாழ்க்கையில உங்களுக்கு நம்பிக்கையும் நிதானமும் கலந்து கொடுக்குறாங்க. அதனால இது நாள் வரைக்கும் கொஞ்சம் தளர்ச்சியா இருந்த உங்க மனசு கூட இப்போ கொஞ்சம் தெம்பு தைரியம் கிடைக்கக்கூடிய அமைப்பை ராகு பகவான் கொடுக்குறாரு. உங்க சிந்தனைகள் எல்லாம் தெளிவு பெறக்கூடிய தருணமாக மாறும். கேதுவை பொறுத்த வரையிலும் பழைய நினைவுகளை தள்ளி விட்டுருவார். பழசா நீங்க எவ்வளவு பிரச்சனை அனுபவிச்சீங்களோ அதை திருப்பி யோசிக்க விட மாட்டார். புதிய சிந்தனைகள், புதிய ஆட்கள், சந்தோஷமான தருணத்தை கேது பகவான் கொடுக்குறாரு. பழைய துன்பங்களை எல்லாம் அந்த அடியோட மாறக்கூடிய தருணமாக மாறும். மனநிலை பிரச்சனைகள் எல்லாம் தீருங்க. பழைய தோல்வி, மனநிலை பிரச்சனை, பழைய துன்பங்கள் எல்லாம் அதுல இருந்து விடைபெறக்கூடிய தருணமாக இந்த காலகட்டத்தை ராகுவும் கேதுவும் சேர்ந்து கொடுப்பது சிறப்பான ஒரு பலன் தாங்க. நான் என்னதான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு மன அழுத்தம் சின்ன சின்னதாக இருக்கக்கூடியதாக இருக்கும். சின்னதாக ஏதாவது ஒரு டென்ஷன் எப்பயும் இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய யோசிக்கக்கூடியதா இருக்கும். சிந்தனை எப்பயும் எதையாவது சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. எதிர்கால பிளான் எல்லாம் உங்களுக்கு எப்பயும் ஏற்படுத்திக்கணுன்ற எண்ணத்தோடே இருப்பீங்க. ஆனா மற்றவங்களுக்காக வாழணுன்ற எண்ணமும் உங்களுக்கு அதிகமா இருக்குங்க. அந்த மனசு தான் கொஞ்சம் உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முன்பு போல இல்லாம கொஞ்சம் பயம்லாம் இருக்காது, குழப்பம்லாம் இருக்காது. இருந்தாலும் சில நேரங்களில் அது வந்து வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். டக்குன்னு ஒரு குழப்பம் இருக்கா மாதிரி, பதட்டம் இருக்கா மாதிரியான அமைப்பெல்லாம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும்.
ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. சின்னதாக தலைவலி இருக்க மாதிரி, தூக்கம் இல்லாத மாதிரி, எதையோ மனசு வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் இருக்கும். மனசுக்குள்ளே எதையாவது சிந்திச்சுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ எந்த விஷயமாக இருந்தாலுமே அதை தைரியமாக முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நீங்கள் அதை தைரியமாக எடுக்கணும். குழப்பம் இல்லாமல் ஒரு தைரியத்திற்குரிய காலமாக மாற்றிக்கணும். யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுங்கிற தெளிவு எல்லாம் இப்போ கிடைச்சிருக்கக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. இது நாள் வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் இல்லை, நான் எல்லாரையும் நம்பினேன் ஏமாந்துட்டேன் அப்படின்னாலும் இப்போ நடந்த கொஞ்சம் உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கு. அதனால் யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுங்கிற தெளிவு இருந்தாலே உங்களுக்கான வழிவகை தெளிவாக இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் எதை செய்தாலும் அந்த இடத்துல தெளிவு கிடைக்குதுன்னு அர்த்தங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா சில விஷயங்களிலிருந்து நீங்கள் அதிலிருந்து நீங்கள் வெளியே வரத்துக்கு முயற்சியும் பண்ணிடுவீங்க. அப்போல்லாம் தெரியல, ஆரம்ப கட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் உங்கள் தலையில் எடுத்து போட்டுக்கிட்டு நல்லதோ கெட்டதோ நானே பார்த்துக்கிறேன்னு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க. அதனுடைய பலன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை மட்டும்தான் இருந்திருக்கும், நன்மைகள் இருந்திருக்காது. ஆனால் இப்போ என்ன பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா சரியாக நான் என்ன பண்ணணும், எனக்கு என்ன தேவை அப்படிங்கிற புரிதலோடு அந்த இடத்தை நீங்கள் சரியாக அமைத்து கொள்ளக்கூடிய தருணத்தை தனுசு ராசி ஏற்படுத்திக்குது. வேலை, தொழில், படிப்பு, பயணம் எல்லாத்துக்குமே ஒரு புதிய மாற்றமாக இருக்குங்க. தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா வேலையிலையா இருந்தாலும் தொழிலில் இருந்தாலும் படிப்பு இருந்தாலும் வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு புதுமையான அனுபவங்களும் புதிய வளர்ச்சியும் புதிய மாற்றமும் ஏற்படுது. இதனால் மனசுக்கு ஒரு தெம்பும் தைரியமும் கிடைக்குங்க. தெளிவு ஏற்படும். எதை செய்தாலும் நம்ம சரியாக தான் செய்கிறோன்ற எண்ணம் இருக்கும். ஏன்னா எல்லாத்துலேயும் தோல்வின்னும் பொழுது எதை பார்த்தாலும் ஒரு பயம் பதட்டம் இருந்திருக்கும். அந்த பயமெல்லாம் நீங்கி உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க. இது நாள் வரையும் நீங்கள் எந்த காரியங்கள் எடுத்தாலும் தடைப்பட்டிருக்கலாம். அந்த காரியங்கள் உங்களுக்கு வெற்றி இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இப்போ அந்த காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மை தரக்கூடியதாக திரும்பி அத்தனை நன்மைகளும் வந்து சேரக்கூடிய அமைப்பும் இருக்குதுங்க. உழைப்புக்கேற்ற உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய தருணமாகவும் இருக்குது. நீங்கள் கடந்த சில மாதங்களாகவே முயற்சி செய்து வீணாக போன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். அந்த நம்பிக்கை நீங்கள் அப்பயே நம்பிக்கையோடு தான் செஞ்சுருப்பீங்க. கொஞ்சம் அதில் வந்து தேவையில்லாத வழக்குகளும் வம்புகளும் நடந்திருக்கலாம். ஆனால் அது எல்லாம் இப்போ உங்களுக்கு சாதிக்கக்கூடிய தருணமாக இருக்குது. எல்லாத்துக்கும் ரெடி ஆகிடுங்க. உங்களுக்கு நன்மை நடக்கக்கூடிய காலங்கிறதுனால நிம்மதி வரும். உழைச்சவங்க என்னைக்கு வீணாக போனதா சரித்திரம் கிடையாதுங்கிறதுக்கு உதாரணமாக நீங்கள் தாங்க இருக்க போகிறீங்க. நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு புதுமையான ரூபத்தில் வரப்போகுதுங்க. ஒரு நட்பாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், புதிய உறவுகள் ஏதோ ஒரு விதத்தில் அவங்க உங்களுக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய தருணமாக இருக்குது. இந்த தருணம் அப்படித்தான் உங்களுக்கு பலன் அளிக்குது. எல்லா விதத்திலும் சரியாக இருக்காங்கிறத நீங்கள் முதல்ல உணரணும். நீங்கள் உணரணும். ஏன்னா எப்பயுமே நான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறேன்ற எண்ணத்தோடே இருப்பவர்கள் பல பேர். உங்களை நீங்கள் சரியாக தான் இருக்க, எனக்கு சரியான காலம் வந்துருச்சுன்றதை நம்பினீங்கன்னா எல்லா இடத்திலும் உங்களுக்கு சரியான மாற்றம் இருக்குங்க. உங்களுடைய கனவுகள் எல்லாம் கனவாக இல்லாமல் நினைவாக மாறக்கூடிய தருணமாக இந்த தருணம் இருக்குது. அதே போல் சில விஷயங்களை தீர்மானிக்கிறீங்கன்னா அந்த தீர்மானமானது தீர்க்கமான முடிவுகளாக இருக்கணும். நீங்கள் அந்த முடிவை தீர்க்கமாக எடுக்கணும். உங்கள் பாதையை நீங்களே உருவாகக்கூடிய தருணமாக இருக்குது. நீங்களே அதை சரியாக அமைச்சுக்குவீங்க. யாருடைய தயவும் உங்களுக்கு இனி தேவைப்படாது. தேவைப்பட்ட காலத்துல யாரும் எனக்கு செய்யலைங்க, இப்போ மட்டும் யாருங்க செய்ய போறான்றீங்களா? கரெக்டு தான். ஆனால் இப்போ நீங்கள் ஒரு பாதையை உருவாக்கி அந்த பாதையில் பயணம் பண்ணக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது.
தனுசுவை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா இப்போ மாற்றத்திற்கான வழிவகையில் வாசலில் நிற்கிறீங்க. அந்த மாற்றத்தின் வாசல்லே இருக்கீங்க. உங்களை எல்லா விதத்திலும் சோதனைகள் இருந்தாலும் அத்தனையும் உங்களுக்கு சாதனையாக மாறக்கூடிய அமைப்பாகவும் இருக்குது. இப்போ உங்களை சரியாக வடிவமைத்து கொள்ளக்கூடிய தருணமாக இருக்குது. தாமதமாக நடந்தாலும் நீங்கள் நினைத்தது நிச்சயமாக நடக்கக்கூடிய தருணமாக இருக்குங்க. உங்கள் மனசு எப்பவுமே தெளிவாக இருந்தாலே எல்லாவித பாக்கியங்களும் உங்களை வந்து சேரக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுடும். தனுசு நல்ல ஒரு அமைப்பானவர்களாக மாறிடுவீங்க. உங்கள் எண்ணம் போல் வாழ்வுன்ற மாதிரி தனுசு ராசிக்காரர்களின் எண்ணங்கள் எப்பொழுதும் சிறப்பானவைகளாக இருக்கும். அப்போ உங்கள் வாழ்க்கையும் சிறப்பானவையாக தாங்க இருக்கும். உங்கள் முயற்சி எல்லாம் உங்களுக்கு ஒரு மேலோங்கி ஒரு வெற்றியை உச்சாணி கொம்பில் கொண்டுட்டு போய் சேர்க்கக்கூடிய காலத்தை இறைவனும் கொடுக்குறாரு, பிரபஞ்சமும் கொடுக்குது, நவகிரகங்களின் நல்லாசியும் உங்களுக்கு இருக்குதுங்க. அதனால எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இந்த காலகட்டம் அற்புதமான பலன்களை கொடுக்குது.